ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். எல்லாம் வல்ல ஈசனை போற்றி. படிக்கு முக்கால முனிவர் அகத்தியர் சீடனாகிய கிருஷ்ண என்கிற கமலமுனி சித்தர் இந்த பூ உலகத்திற்கு தர வேண்டிய ஸ்ரீசக்கரத்தை தருகிறேன். பக்தர்களே, பக்த கோடி மக்களே, இது தெரிஞ்சு நீங்களும் 16 செல்வங்களை பெற்று பெருவாழ் வாழ்வதற்கு இந்த அகத்தியர் அருளால் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ மூலியமா அதை எடுத்து பயன்படுத்திக்காங்க. அதாவது ஸ்ரீசக்கரன்றது என்னன்னா, இதுதான் ஸ்ரீசக்கரம். இது ஸ்ரீசக்கரம். இந்த ஸ்ரீசக்கரத்தை வந்து எழுதணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம உடல் சாப நிவர்த்தி பண்ணி, பித்ருள் சாப நிவர்த்தி பண்ணி, அப்புறம் கணபதி வசியப்படுத்தி, அப்புறம் குருவை வசியப்படுத்தி, இந்த ஸ்ரீசக்கரத்தை மந்திரத்தினுடைய மந்திரங்களை வசியப்படுத்தி சித்தி பண்ணி, அப்புறம் தான் நம்ம இந்த ஆணி கொண்டு இந்த சக்கரத்தை எழுதணும். இது சித்தர்களும் தோஷத்தை வச்சுருக்காங்க, சாபங்கள் வச்சுருக்காங்க. அந்த சாபத்தை நிவர்த்தி செய்து நம்ம ஸ்ரீசக்கரத்தை எழுதி கொடுத்தா அந்த ஸ்ரீசக்கரம் நம்ம சொல்கிற வேலையை செஞ்சு கொடுக்கும். அப்போ ஸ்ரீசக்கரன்றது என்னன்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது என்று சித்தர்கள் அகத்திய மாமுனிவர் கண்டறிஞ்சார். இந்த அண்டத்துக்கும் இந்த பிண்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? இந்த அண்டமும் இந்த பிண்டமும் தான் இந்த ஸ்ரீசக்கரம். இந்த அண்டமும் இந்த பிண்டமும் தான் ஸ்ரீசக்கரம். அப்ப 12 ராசி, 27 நட்சத்திரம், 96 தத்துவம், ஏழு சக்கராக்கள், பஞ்சபூதம் அஞ்சு, 32 குருமார்கள், 21 நேத்திரங்கள், 72,000 நாடி நரம்புகள் கொண்ட தான் இந்த ஸ்ரீசக்கரமானது. இதில் 4448 நோய்களும் இயற்கை தந்துள்ளது. இந்த மனிதன் உடலை ஆனதே இந்த ஸ்ரீசக்கரம். அந்த ஆதிபராசக்தியின் மொத்த உருவமானது ஸ்ரீசக்கரம். அப்ப 247 தமிழ் எழுத்து கொண்டதும் இந்த ஸ்ரீசக்கரத்தில் அடங்கியிருக்கு. தமிழ் எழுத்து 47 தமிழ் எழுத்தும், தேவர் ஒரு 33 கோடி தேவர்களும் அந்த ஸ்ரீசக்கரத்தில் தான் வாசம் செய்கிறாங்க. அதுக்கு தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது என்று அகத்தியர் மாமுனிவர் கண்டறிஞ்சார். இந்த கலியுகத்தின் ஒரு ஒளிவிளக்காக திகழ்ந்தவர் அகத்திய மாமுனிவர். அவருக்கு அப்ப இந்த ஸ்ரீசக்கரத்துக்குள்ள 4448 நோய்களும் மனிதன் உடலில் இயற்கை கொடுத்திருக்கு. அந்த சக்கரத்தை நம்ம வந்து வீட்டில் வழிநடத்தினால், வழிபட்டு வந்தால் நம்மளுக்குள்ள 4448 நோய்களும் விட்டு விலகிவிடும். அஷ்ட ஐஸ்வர்யமும் நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுக்குள்ள தாண்டவமாடும். தோஷங்கள் பரிகாரமாகும். செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், பித்ரு சாபம், இந்த மாதிரி தோஷங்கள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, எல்லா பயிற்சியும் எந்த விதமான துஷ்ட சக்திகள் இருந்தாலும் அதை அகற்றி சகல ஐஸ்வர்யமும் கொடுக்கறது தான் இந்த ஸ்ரீசக்கரம் என்று நாங்கள் இந்த அகத்தியர் வழியால் இந்த உலக மக்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். வேணுன்ற பக்தர்கள் இதை வந்து நீங்கள் வாங்கி வீட்டில் பூஜை வச்சு பூஜை செஞ்சுட்டு வந்தால் அஷ்ட சித்துக்களும் அஷ்ட